கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார் இல்லைங்களா? பிரியமான தேவச்சனமே, இந்த நாளில் நமக்கு கொடுத்த வேத வசனம் நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வார்த்தை. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஆமேன். கர்த்தர் எவ்வளோ அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கார் பார்த்தீங்களா? இந்த மாதத்துல ரெண்டாம் தேதியில நமக்கு ஒரு அரு அருமையான வார்த்தை. பரலோகத்தின் தேவனானவர் நம்முடைய காரியங்களை எல்லாம் கைகூடி வர பண்ணுவார். ஹல்லேலூயா. போன மாசத்துல போன நாட்கள்ல தடை பண்ண காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்துல தேவன் நமக்கு முடித்து கொடுக்கும்படி அவருடைய பாதத்தை இறுகப்பிடித்துக் கொள்வோம். பிரியமான தேவச்சனமே, அப்பா எனக்கு இது நடக்கலப்பா, இது போ முடியலப்பா, போன மாசமே நடக்க வேண்டியதுப்பா, இது நடக்கலப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அப்பாவுடைய பாதத்தை இறுக பிடித்துக் கொள்வோம். பிரியமான தேவச்சனமே, நெகேமியா அப்படித்தான் ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து கொண்டார். நீங்கள் முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது புரிந்து கொள்வீர்கள். அதே போல அப்பா நான் உம்முடைய பாதத்தை இறுக பிடித்துக் கொள்ளுகிறேன்ப்பான்னு சொல்லி நம்ம அவருடைய பாதத்தை பிடித்து கொண்டு அவருடைய சமூகத்துல கேட்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் செய்வார். ஏன்னா அவர் வந்து பரலோகத்தின் தேவன். அந்த பரலோகத்தின் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காகவே கொடுக்க அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இந்த மாசத்துல தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தேவன் இந்த நாள்ல நமக்கு முடித்து கொடுக்கும்படி அப்பாவுடைய சமூகத்துல நம்ம போராடி கேட்க போறோம். யாரை போல? யாக்கோப்பை போல போராட போறோம், யாபேசை போல நம்ம போராட போறோம். பெற்றுக்கொள்ளும் வரை நம்ம அவரை விடவே கூடாது. ஹல்லேலூயா. இந்த நாள்ல நம்ம ஆயத்தமாய், அப்பா நீங்க எனக்கு செய்தே ஆக வேண்டும் அப்பா, என் காரியத்தை நீங்க கைக்கூடி வர பண்ணணும்ப்பா, என் காரியத்தை நீங்க மேற்பட்டு கொள்ளணும்ப்பான்னு சொல்லி நம்ம அப்பாவுடைய சமூகத்துல கேட்க போறோம். நிச்சயமாகவே தேவன் கொடுப்பார். ஏன்னா என்னை தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்லியிருக்கார். அவரை தேடும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் தேவன் நமக்கு கூட்டி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அப்பா உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆம் தகப்பனே, பரலோகத்தின் தேவனானவர் உங்கள் காரியங்களை எல்லாம் கைகூடி வர பண்ணுவார் என்ற வேத வசனத்தின்படி இந்த நாள்ல அப்பா எங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள், நடக்காத காரியங்கள், தள்ளி போய் கொண்டே இருந்த காரியங்கள் இந்த நாட்கள் எங்களுக்கு கைகூடி வர பண்ணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. நாங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுகிறோம் ஆண்டவரே, தேவன் எங்களுக்கு தேவைகளை சந்தித்தார், எங்கள் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று சொல்லி நாங்கள் மனமகிழ்ச்சியோடு இந்த கால வேளையில நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை ஆசீர்வாதிப்பீராக. உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வாதிப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் மேல் தங்கி இருப்பதாக அப்பா. எந்தெந்த காரியத்துக்காக இந்த கால வேளையில உம்மை நோக்கி பார்த்து செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை பரிபூர்ணமாய் சந்திங்கப்பா. அவர்களும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தால் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். நமக்கு ஸ்தோத்திரப்பா.